இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர் அவரை அழைத்து, ஆரூர்தாஸ் அவர்கள் வசனகர்த்தா அவரை அழைத்து, எம்ஜிஆரை வைத்து படம் பண்ண இந்த Anbe Vaa படத்தை உருவாக்க ஒரு கதை ஒன்று ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்ல, இவங்க ஒரு கதையை ஏற்பாடு பண்ணி முதல்ல செட்டியார்கிட்ட சொல்லியிருக்காங்க. மெய்யப்பன் செட்டியார் சொல்லியிருக்காரு, கதை நல்லா தான் இருக்கு, இதை இப்படியே எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்லாதீங்க, இதை கதை திரைக்கதை வசனமாக எழுதி சென்சார் ஸ்கிரிப்ட் பண்ணுவோம் இல்லையா? சென்சார் ஸ்கிரிப்ட் எப்போ பண்ணுவாங்க? படம் எடுத்து எல்லாம் எடிட் பண்ணி ஃபர்ஸ்ட் காப்பி தயாரான பிறகு சென்சாருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த படத்தை பார்த்தது மாதிரியே shot by shot, inch by inch எழுதுறதுக்கு பிறகு தான் சென்சார் ஸ்கிரிப்ட். அது மாதிரி எழுதி கொண்டு வாங்க படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே. அந்த சென்சார் ஸ்கிரிப்டை கொண்டு போய் எம்ஜிஆர்கிட்ட காமிச்சு அதுக்கு பிறகு ஓகே வாங்குங்க, எம்ஜிஆர்ட்ட கதை சொல்கிறது சாதாரண விஷயம் இல்லைன்னு அவர் சொல்ல, இவங்கெல்லாம் உட்காந்து பக்காவாக ஸ்கிரிப்ட் பண்ணி நல்லா பைண்டிங் பண்ணி எம்ஜிஆரை போய் பார்த்துருக்காங்க. இது என்னது கதை சொல்ல வந்தோம்னு சொல்லி ஒரு பெரிய பைண்டிங் புக்கே தூக்கிட்டு வரீங்கன்னு சொல்லி எம்ஜிஆர் புரட்டி பார்த்துருக்காரு. அதில் ஒவ்வொரு சீன் மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஷாட்டும் டிஜிட்டலாக டைமிங் பண்ணி குறிக்கப்பட்டிருக்கு. எம்ஜிஆர் அசந்துட்டாராம், என்ன இது? நான் இல்லை, எங்கள் ஏவிஎம்மில் எப்பவுமே இப்படி தான் கதை பண்ணுவோம், நாங்கள் ஸ்டாப் வாட்ச் வச்சுக்குவோம், ஒரு பாட்டு காட்சி வருதுன்னா 4 நிமிஷமா 4.5 நிமிஷமா அப்படின்னு வச்சுக்குவோம், ஒரு ஃபைட்டு காட்சி வருதுன்னா 3 நிமிஷமா 4 நிமிஷமா 5 நிமிஷமானு சொல்லி ஸ்டாப் வாட்ச் வச்சு பண்ணுவோம். அந்த வகையில் ஒவ்வொரு சீனையும் ஒவ்வொரு ஷாட்டையும் இந்த ஸ்கிரிப்டுக்கு நாங்கள் அப்படியே கனெக்ட் பண்ணி பார்த்ததில் Anbe Vaa படம் 2 மணி நேரம் 20 நிமிடம் வருகிறதுன்னு எம்ஜிஆர் சொல்லிட்டாங்க. படமே என்ன ஆரம்பிக்கலை.